Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான சுரக்காய் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் பாதி அளவு சுரக்காய் தான் எடுத்திருக்கேன். பாதி அளவு சுரக்காவே போதுமானதாக இருக்கும். இதை வந்து நம்ம தோல் சீவிட்டு துருவி காய் துருவதில் துருவி தான் செய்யணும். பாருங்கள், இந்த மாதிரி தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி அதுவும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை போட்டுக்கலாம். சுரக்காய் திருவந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு நல்லா கையில் ஃபஸ்ட்டு நல்லா வெறுமனே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். சுரக்காயில் நிறைய டிஷ் செஞ்சுருப்போம். இப்போ இது டிஃப்ரெண்ட்டாக சுரக்காயில் வடை செய்யலாம் பாருங்கள். இது வந்து பாசிப்பருப்பு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு இதோடு கலந்துக்கிறேன். இது ரெண்டு சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றா நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா அந்த சுரக்காயில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு அதையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விடாத நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அப்புறமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நமக்கு வடை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். ரொம்பவும் தண்ணி விட்டுறக்கூடாது. தெளித்து தான் தண்ணி தெளித்து தான் நம்ம பிசைஞ்சிக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். பாருங்கள், நம்மளுடைய வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. நான் இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி கையில் வந்து இப்படி இந்த மாதிரி தட்டிக்கலாம். நல்லா மெலிசாக தட்டிக்கலாம். தட்டி நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் இலை இருந்தாலும் அதில் ஆயில் தடவி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா பிளாஸ்டிக் கவர் இருந்தால் அதில் எண்ணெய் தடவி கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கையிலே செஞ்சுட்டேன். கையிலேயே செய்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. கொஞ்சம் தண்ணி தொட்டு தட்டி போட்டோம்னா அது வந்து ஒட்டாது. ஓரளவுக்கு ஒட்டவே இல்லை, நல்லாவே வந்தது கையிலேயே. பாருங்கள், நல்லா மெலிசாக தட்டிக்கலாம். நடுவில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வரும். லைட்டாக தண்ணி மட்டும் தொட்டுக்கணும்.
இந்த சொரக்காய் வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த சொரக்காய் வடை செஞ்சுருக்கோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இது ஒரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி குச்சி இருந்தால் நம்ம அதில் திருப்பி விட்டுக்கலாம். நல்ல கோல்டன் கலரில் வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்பப்போ ஃப்ளேமை வந்து கூட்டியும் குறைச்சும் வச்சுக்கணும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இது ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்கள் வந்து இது சட்னியோட வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வெறுமனையாக தான் இதை செஞ்சு சாப்பிட போகிறோம். ரொம்பவும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது இந்த சொரக்காய் வடை. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் ஹெல்த்தியான ஒரு சொரக்காய் வடை தான் இது. சொரக்காய் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காய்கறி தான். அது வந்து இந்த வெயில் காலத்துக்கு சொரக்காய் அதிகமாக நம்ம எந்த விதத்துலையா சேர்த்திக்கணும். நீர்ச்சத்து அதிகம் இல்லை. இந்த சொரக்காய் ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நான் எடுத்துக்கிறேன். எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுக்கிறேன். டிஷ்யூ கிளாத் போட்டு நம்ம இதை வச்சுக்கலாம். அப்போ தான் ஆயில் எக்ஸஸாக இருந்தால் கூட அதை உறிஞ்சிடும். முறுமுறுன்னு நம்மளுடைய சொரக்காய் வடை எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆயில் இருத்துட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம். இன்னொரு பேட்ச் நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் கையிலேயே தான் செய்கிறேன் பாருங்கள். கையில் செய்கிறதுக்கே ஈஸியாக இருக்குது. அதிகமாக ஒட்டலை. நம்ம தண்ணியை தொட்டு நம்ம இது பண்ணால் ஒட்டுறதில்ல. பாருங்கள், உருண்டை பண்ணி கையில் இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சு நடுவில் மெலிசாக தட்டிக்கலாம். தட்டி நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு பக்கம் வெந்தது இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான இந்த சொரக்காய் வடை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை நான் ஒரு பிளேட்டிங் பண்ணிக்கிறேன். ரொம்பவே அட்டகாசமான இந்த சொரக்காய் வடை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வடையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சொரக்காயை வச்சு நிறைய டிஷ் செய்யலாம். அதில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சொரக்காய் வடை தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது எப்படி வந்ததுன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.